ரஷ்யாவில் அதிபர் புட்டினை சந்தித்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, போர்க்களத்தில் எந்த பிரச்சினைக்கும் தீர்வு கிடைக்காது என்றும் யுக்ரைனுடனான போருக்கு பேச்சுவார்த்தை மூலமே தீர்வு காண முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். பிரதமரின் கோரிக்கையை ஏற்று ரஷ்ய ராணுவத்தில் உள்ள இந்தியர்களை விடுவிக்க ரஷ்யா ஒப்புக் கொண்டுள்ளது.
ரஷ்யா, ஆஸ்திரியா நாடுகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார். ரஷ்யாவில் தனது பயணத்தின் இரண்டாவது நாளான நேற்று அங்கு வாழும் இந்தியர்களுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடினார்.
पहला कॉमर्शियल कंसाइनमेंट भी यहां पहुंचा।
அப்போது பேசிய பிரதமர் மோடி, சென்னை மற்றும் ரஷ்யாவில் உள்ள விளாடிவோஸ்டோக் இடையே கடல் வழித்தடத்தை உருவாக்கும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். கங்கா வால்கான் நாகரிகம் மூலம் இரு நாடுகளும் தத்தமது பெருமைகளை கண்டறிவதாக கூறிய அவர், ரஷ்யாவின் காசன் மற்றும் ஏகாடெரின்பர்க்கில் துணை தூதரகங்கள் அமைக்க இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்தியா மற்றும் ரஷ்யாவை குறிப்பிடும் பழைய இந்தி பாடல் ஒன்றை மோடி பாடினார்.
फिर भी फिर भी फिर भी।
இதனைத் தொடர்ந்து மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை பிரதமர் மோடி தனியே சந்தித்து பேசினார். உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கிய பிறகு முதன்முறையாக ரஷ்யா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி எரிபொருள், வணிகம், பாதுகாப்பு, இருநாட்டு உறவுகள் உட்பட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக அதிபர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது பேசிய பிரதமர் மோடி, போர், மோதல்கள், தீவிரவாத தாக்குதல்கள் என எதுவாக இருந்தாலும் உயிர்பலி ஏற்படும் போது மனித நேயத்தில் நம்பிக்கை கொண்ட அனைவருக்கும் வேதனை ஏற்படுவதாக கூறினார். அப்பாவி குழந்தைகள் கொல்லப்படும் போது நெஞ்சம் பதறுவதாக ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து பிரதமர் மோடி ஆதங்கம் தெரிவித்தார். மேலும் போர்க்களத்தில் எந்த பிரச்சினைக்கும் தீர்வு கிடைக்காது என்றும் உக்ரைனுடனான போருக்கு பேச்சுவார்த்தை மூலமே தீர்வு காண முடியும் என்றும் மோடி தெரிவித்தார்.
शांति सर्वाधिक आवश्यक है, लेकिन मैं ये भी जानता हूं कि युद्ध के मैदान में समाधान संभव नहीं होते। बम, बंदूक और गोलियों के बीच समाधान और शांति वार्ताएं।
இந்த சந்திப்பு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுச் செயலாளர் வினய் மோகன் குவாத்ரா, கூடங்குளத்தில் மூன்று முதல் ஆறாவது அணு உலைகள் வரை அமைப்பது குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் ரஷ்ய ராணுவத்தில் தவறாக வழிநடத்தப்படும் இந்தியர்களை விரைந்து விடுவிக்குமாறு பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியதாக தெரிவித்தார். இதனை ஏற்றுக்கொண்டு இந்தியர்கள் அனைவரையும் விரைவில் விடுவிக்க ரஷ்ய தரப்பு ஒப்புக்கொண்டதாக வினய் மோகன் குவாத்ரா கூறினார்.
Of the Russian army. Uh, this was taken up strongly by the Prime Minister.
ரஷ்ய ராணுவத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் உட்பட நாற்பது பேர் பணியாற்றி வருவதாக கூறப்படும் நிலையில் இந்த கோரிக்கையை பிரதமர் முன்வைத்துள்ளார். முன்னதாக மாஸ்கோவில் உள்ள அணு ஆயுத கண்காட்சி மையத்தை அதிபர் புட்டினுடன் சேர்த்து பிரதமர் நரேந்திர மோடி பார்வையிட்டார். மேலும் அங்கு இந்திய மற்றும் ரஷ்ய மாணவர்களுடன் பிரதமர் கலந்துரையாடினார்.
Federal Russian government, we are able to study a very good high quality education at
What are your future plans?
Yes, I will be a doctor.
Russia சென்ற பிரதமர் மோடிக்கு அந்நாட்டின் உயரிய குடிமகன் விருதான Order of Saint Andrew the Apostle விருதை அதிபர் புட்டின் வழங்கினார். இருதரப்பு உறவை மேம்படுத்த பிரதமர் மோடி ஆற்றிய சிறந்த பணிகளுக்காக இந்த விருது வழங்கப்பட்டது. இந்த விருது கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புதின் அறிவித்திருந்த நிலையில் நேற்று வழங்கப்பட்டது. இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி இந்த விருதை வழங்கிய அதிபர் புட்டினுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் இந்த உயரிய விருது தனக்கானது மட்டுமல்ல, நூற்று நாற்பது கோடி இந்தியர்களுக்கானது என பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இந்த நிலையில் புதினுடனான பிரதமர் மோடியின் சந்திப்பை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கடுமையாக சாடியுள்ளார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவர் ஒருவர் மாஸ்கோவில் உலகின் மிக மோசமான குற்றவாளியை கட்டிப்பிடித்தது மிகவும் ஏமாற்றமளிப்பதாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். ரஷ்ய பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் மோடி ஆஸ்திரியா நாட்டிற்கு புறப்பட்டுச் சென்றார். ஆஸ்திரியாவில் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரியாவுக்கு இந்திய பிரதமர் ஒருவர் மேற்கொள்ளும் முதல் பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர்களின் ஊக்குவிப்பால் முதல் முறையாக பழங்குடியின மாணவிகள் இருவர் ஜேஇஇ நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று திருச்சி என்ஐடியில் படிக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளனர். யார் அவர்கள் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
போதிய மின் வசதியோ கழிப்பிட வசதியோ இணைய வசதியோ இல்லாத கிராமம்தான் திருச்சி மாவட்டம் பச்சைமலையை ஒட்டியுள்ள சின்ன இலுப்பூர். விவசாயத்தை நம்பி வாழும் பழங்குடியின மக்கள் நிறைந்த பகுதியான இந்த கிராமத்தில் மதியழகன் வசந்தி தம்பதியின் மூன்றாவது மகள்தான் ரோஹிணி. சிறுவயது முதல் படிப்பில் ஆர்வம் கொண்ட ரோஹிணி வீட்டின் அருகே உள்ள அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் படித்து வந்தார். பெற்றோர் இருவரும் கட்டுமான தொழிலுக்காக கேரளாவில் வசிக்கும் சூழலில் ரோஹிணி தனியாக வசித்து வருகிறார். இதனால் வீட்டு வேலை, வயல் வேலைகளை சலிக்காமல் கவனித்து வந்த இவர் படிப்பிலும் சளைத்ததில்லை. இவரது கற்றல் திறனை பார்த்து வியந்து போன தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அவரை போட்டித் தேர்வுகளில் பங்கேற்குமாறு ஊக்கப்படுத்தினர். நீட், ஜேஇஇ உள்ளிட்ட தேர்வுகளுக்கு தேவையான உதவிகளை ஆசிரியர்கள் செய்து கொடுத்தனர். மேலும் ரோஹிணிக்கு பக்கபலமாக பழங்குடியினர் நலத்துறை திட்ட இயக்குநர் உள்ளிட்ட அதிகாரிகளும் இருந்தனர். அதன் பலனாக ஜேஇஇ முதன்மை தேர்வில் எழுபத்து மூன்று புள்ளி எட்டு சதவிகித மதிப்பெண்கள் பெற்று இருபத்து ஒன்பது பழங்குடியினர் பள்ளிகளில் மாநில அளவில் ரோஹிணி முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கல்விக்கு வறுமை தடையில்லை என்பதை நிரூபித்து காட்டிய இவருக்கு திருச்சி தூவாக்குடியில் உள்ள தேசிய தொழில்நுட்பக் கழகத்தில் வேதி பொறியியல் படிக்கும் இடம் கிடைத்துள்ளது. இதன் மூலம் திருச்சி என்ஐடியில் படிக்கும் வாய்ப்பு பெற்ற முதல் பழங்குடியின மாணவி என்ற வரலாற்றை படைத்துள்ளார்.
கரண்ட் வசதி அது மாதிரி எதுவும் இல்லை. டவரும் அதிகம் கிடைக்காது. கரண்ட் வந்து அடிக்கடி போயிடும். அதனால் வந்து நாங்கள் அது மாதிரி விளக்கு இல்லைன்னா டார்ச் லைட்டு இந்த மாதிரி வச்சு படிக்கலாம். நாலு வருஷத்துக்கும் அங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லா செலவும் ஏற்றுக்குது.
ம். இந்த தருணத்தில் யாருக்குமா நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? அம்மா, அப்பா, முதல்வர், ஆசிரியர்.
அம்மா அப்பாவுக்கு, முதலமைச்சருக்கு, ஆசிரியருக்கு, தலைமை ஆசிரியருக்கு, திட்ட அலுவலர், இயக்குனர் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும்.
வரும் காலங்களில் தன்னைப் போல ஏழ்மையில் உள்ள மாணவர்களுக்கு கல்வியில் பெரிய அளவு சாதிக்க தன்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்றார். மாணவி ரோஹிணி தங்களை மட்டுமல்ல தங்களது கிராமத்தையே திரும்பி பார்க்க வைத்துள்ளதாக அவரது உறவினர்கள் பெருமிதம் தெரிவித்துள்ளனர்.
எங்கள் கூட படிக்கிற நேரம் படித்தாலும் எங்கள் கூட வந்துட்டு வயலில் வேலை செய்வா, எப்பயுமே வேலை செய்வா. நான் வீட்லேயும் வேலை செய்வா, எங் எங்களையும் வேலை செய்ய விட மாட்டா. அவள் வேலை செஞ்சுட்டு அவள் நல்லா படித்து இப்போ எங்களை வந்துட்டு இந்த நான் இந்த ஊர்லேயே தலை நிமிர்ந்து நடக்க வச்சிருக்கா. அவளுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
மின்சார வசதி கூட முழுமையாக கிடைக்காத தங்களது கிராமத்தில் அதிநவீன வசதிகளுடன் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையத்தை அமைத்துக் கொடுத்தால் நிறைய மாணவர்கள் சாதிப்பார்கள் என அப்பகுதியினர் தெரிவித்தனர். இதேபோன்று சேலம் மாவட்டம் கரியகோவில் வளைவைச் சேர்ந்த பழங்குடியின மாணவி சுகன்யாவும் ஜேஇஇ நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றதன் மூலம் திருச்சி என்ஐடியில் புரொடக்ஷன் இன்ஜினியரிங் படிக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளார். தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி கல்வி கற்க வறுமை ஒரு தடையில்லை என்பதை நிரூபித்து காட்டிய இந்த மாணவிகள் பழங்குடியின மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஏழ்மையில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் முன்மாதிரியாக திகழ்கின்றனர்.
தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான காரணங்கள் குறித்து தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளிடம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று முதல் ஆலோசனை நடத்துகிறார். அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக நாற்பது தொகுதிகளிலும் தோல்வியடைந்தது. அது மட்டுமல்லாமல் இதுவரை இல்லாத வகையில் ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. இந்த தோல்விக்கான காரணங்கள் குறித்து இன்று முதல் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்துகிறார். இன்று மாலை நடைபெறும் கூட்டத்தில் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிகள் குறித்து ஆய்வு செய்யப்படுகிறது. இதில் அந்த தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், வேட்பாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொள்ள உள்ளனர். வரும் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் இடையிலான வார்த்தை மோதல் நீண்டு கொண்டே செல்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பாஜக பிரமுகருக்கு தொடர்பு இருக்கலாம் என்று காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை முன்வைத்த குற்றச்சாட்டிற்கு பதிலளித்த அண்ணாமலை அவரை குற்றப்பதிவேடு கொண்ட முன்னாள் ரவுடி என்று விமர்சித்திருந்தார். அதற்கு எதிர்வினையாற்றிய செல்வ பெருந்தகை தன்னை ரவுடி என்று கூறியதற்கு அண்ணாமலை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அண்ணாமலை, செல்வ பெருந்தகை குற்றவாளி பட்டியல் இருந்தவர் என்ற கருத்திலிருந்து நான் பின்வாங்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி என்றும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர் என்றும் விமர்சித்திருந்தார்.
மேலும் செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் வழக்கம் தனக்கு இல்லை என்று கூறியுள்ளார். செல்வ பெருந்தகை தொடரும் வழக்கை நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக இருப்பதாகவும் அண்ணாமலை பதிவிட்டிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் வீடியோ வெளியிட்ட செல்வ பெருந்தகை உண்மைக்கு புறம்பான வழக்குகளில் தான் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்திருந்தார்.
ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்த தலைவர்கள் புகார் அளித்து என்னை சிறையில் அடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு உண்மைக்கு புறம்பான வழக்குகளை பதிவு செய்து சிறையில் அடித்தார்கள். தமிழ்நாட்டு காவல்துறையும் அன்றிருந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஐ சுப்பிரமணியம் அவர்களும் நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில், உயர்நீதிமன்ற நீதியரசரிடம் சொன்ன வார்த்தைகள், நாங்கள் வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொள்ளுகிறோம், இல்லை என்றால் நீங்களே அதை குவாஷ் செய்து விடுங்கள்.
இரு தேசிய கட்சிகளின் மாநில தலைவர்களும் பரஸ்பரம் குற்றம் சாட்டி வருவது தமிழ்நாடு அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி இன்னும் பதினைந்து நாட்களுக்குள் அறி